உள்ளூராட்சி அதிகார சபைகள், மாகாண சபை, பாராளுமன்றம் இந்த மூன்றிலையும் ஒரே கட்சியைச் சேர்ந்தவர்கள், tamil கட்சியைச் சேர்ந்தவர்கள், தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் இருந்தால் தான் இதை அபிவிருத்தி செய்ய முடியும். அதற்கு ஆவணம் செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களுடைய கையிலே தான் இருக்கின்றது. பல பேர் வருவார்கள் போவார்கள். தேர்தல் காலத்திலே தொடர்ச்சியாக உங்களோடு நிற்பது தமிழரசு கட்சி தான். இடர்காலமாக இருந்தாலும் சரி, புயல் காலமாக இருந்தாலும் சரி, எந்த காலமாக இருந்தாலும் சரி, நாங்கள் உங்களோடு நிற்கின்றோம். இவ்வாறு தமிழரசு கட்சி தொடர்ச்சியாக உங்களோடு பயணிக்கும். நீங்களும் கட்சியோடு பயணிக்க வேண்டும். தமிழருடைய இருப்பை பேண வேண்டும் என்ற நோக்கத்தோடு அனைவரும் தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும்.
பிரதேச அபிவிருத்திக்கு நாங்கள் அனைவருமே ஒன்றாக செயற்படுவோம். அந்த பிரதேச அபிவிருத்தினூடாக மக்களுடைய வாழ்வுக்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வளமான நாடு, அழகான வாழ்க்கை, அழகான வாழ்க்கை என்று கிடைக்கப் பெறுவதாக இருந்தால் எங்களுடைய வசதிகள் அனைத்துமே காப்பாற்றப்படுகின்ற, சட்டத்தினூடாக பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கின்ற, பொருளாதார சமத்துவம் இருக்கின்ற ஒரு சமுதாயமே எங்களுக்கு தேவைப்படுகின்றது. நாங்கள் அந்த மூன்று விடயத்தில் மிகவும் கண்ணும் கருத்துமாக அரசியல்வாதிகள் என்ற வகையிலும் எங்கள் சமுதாயத்துக்கு பொருளாதார சமத்துவம் தேவை, இரண்டாவது சட்டத்தின் பாதுகாப்பு முழுமையாக தேவை, அடுத்தது அனைவருக்குமே இருக்கின்ற சமமான உரிமைகள், மனித உரிமைகள் காப்பாற்றப்படுகின்ற சமுதாயமாக எங்கள் அனைவருக்கும் வாழக்கூடிய ஒரு சூழல் தேவை. இது மூன்றும் கிடைக்கப் பெறுவதாக இருந்தால் அதுதான் எங்களுடைய நாடு.
மக்கள் இத்தேர்தலில் சிந்திச்சு செயற்பட வேண்டும். ஒரு முறை நாங்கள் கேட்பதை தான் என்ற அந்த அவர் சொல்றார் இவர் சொல்றார் என்பதற்காக அதிகமாக பெரும்பான்மை கட்சிகள் தான் வெற்றி வெற்றி பெறும், பெரும்பான்மை சின்னங்களுக்கு தான் வாக்களிப்போம் என்பதை விட்டுவிட்டு இது உள்ளூராட்சி தேர்தல், அந்த பகுதிக்கு சேவை செய்வர் யாரோ அவருக்கு வாக்களிப்பதன் மூலம் கட்சி இன மத பேதமின்றி அந்த நபர் வேலை செய்யும் நபர் எவரோ அவருக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்பது அருள் மக்கள் நோக்கமாக இருக்கின்றது. மக்களும் சிந்தித்து செயற்பட வேண்டும், சரியானவர்களை இதில் தெரிவு செய்ய வேண்டும் என்பது எனது நோக்கம்.
எங்களுடைய இந்த மாநகர சபையிலே நாங்கள் ஆட்சி அமைக்கிறது இவராலே தடுக்க முடியாது. எங்களுடைய மாநகர சபையிலே சகல வட்டாரங்களை நாங்கள் வெல்றது எவரும் தடுக்க முடியாது. ஆனால் நாங்கள் இப்ப முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது மாநகர சபையிலே இருக்கிற வட்டாரங்களிலே அதிகூடிய வாக்குகளை எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் முயற்சி செய்திருக்கிறோம். ஏனென்றால் இந்த மாநகர சபையிலே வட்டார வேட்பாளருடன் சேர்த்து எங்களுடைய பட்டியல் வேட்பாளரை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும். இந்த மாநகர சபையிலே நாங்கள் வேறு எவருடைய ஆதரவும் இல்லாமல் நாங்கள் ஆட்சி அமைக்க வேண்டும். இந்த நாட்டிலே tamil மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு வேண்டும் என்று சொல்ற ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மாத்திரம்தான். மற்ற எல்லா கட்சிகளும் ஏதோ ஒரு காரணத்துக்கு ஏதோ ஒரு காலத்திலே tamil மக்களுக்கு எதிராக செயல்பட்ட கட்சிகள்.